இது வந்து இன்னைக்கு வந்து இந்த மணலை வந்து, இது மணலே கிடையாது. இது எப்படி இருக்கு? கடல் மண் இது. பாருங்க, இந்த மண்ணை வந்து, இந்த மண்ணு தான் இன்னைக்கு, இதுதான் மணலுக்கு இன்னைக்கு சென்னையில யூஸ் பண்றாங்க. அதாவது 7 மாசமா ஒரு டிராப் மண் அரசு கொடுக்கல. தமிழகம் முழுவதும் அரசு தான் மணல் விற்பனை செய்யுது. போன ஆண்டு நவம்பர் மாசம் நிறுத்தந்து இடி ரேடு வந்து, அதுக்கப்புறம் 4 மாசம் மண்ணு கொடுத்தாங்க. இப்போ 7 மாசமா ஒரு குடி மண்ணு கொடுக்கல. ஆனா இந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க மக்கள் அறியாம. இது மணலே கிடையாது, இது கடலூர்ல இருந்து எடுத்துட்டு வராங்க. இது கடல் மண்ணு தான் இது. ஆகவே இந்த மாதிரி மண்ணை தான் வாங்கி எல்லாம் யூஸ் பண்றாங்க. அதுக்காக தான் அரசை உடனே மணல் கோரை திறக்க சொல்லுது. இதுதான் அறியாம இந்த மாதிரி எல்லா பில்டிங்லயும் இந்த மாதிரி மணலே கிடையாது. பாருங்க, இதுதான் யூஸ் பண்றாங்க. ஆகவே இது வந்து இதுல கட்டுமானம் பண்ணா என்ன ஆகும்? இந்த மாதிரி மணல் தான் நிறைய இருக்கு. ஆகவே அரசு விரைந்து மணல் குவாரியை திறக்கணும். இன்னைக்கு 8ஆம் தேதி முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கு. இதே இந்த கவனத்தை நீர்வளத்துறை அமைச்சருக்கு சொல்றோம். அரசே நேரடியா மணல் குவாரிகளை திறந்து மண்ணு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிடங்கள்ல இது மாதிரி தரமற்ற மணலை தடுக்கப்படும் தான் எங்களுடைய நோக்கம். யுவராஜ், லாரி சங்க தலைவர்.